சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? ஐயையோ, லீவு முடிஞ்சிருச்சா அப்படின்னு தான் சொல்லுவேன். சார் ஏரியாவே அவன் பார்த்தீங்கன்னா அவன் பேர் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் சும்மாவே கூட்டு வந்து டார்ச்சர் பார்ட்னர்கள் இப்படி தான் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் அவங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவினால் கம்பனுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். இப்போ சிம்மராசிக்காரர்கள் இருக்க பெரிய டென்ஷனே என்ன அப்படின்னா, நமக்குன்னு ஒரு இலக்கு கொடுப்பாங்க, அந்த இலக்கை அடைய முடியலங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷன். இதெல்லாம் சில பேர் ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஃபாரின் போகிற சான்சஸ், அதுவும் எட்டாம் இடத்துல மறையும் பொழுது தயவு செஞ்சு ஃபாரின் போகாதீங்க சிம்மராசிக்காரர்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? ஐயையோ, லீவு முடிஞ்சிருச்சா அப்படின்னு தான் சொல்லணும். சிம்மராசிக்காரர்களுக்கு சனி வாழ்க்கையிலே நல்லதே பண்ணது கிடையாது. சில கேரக்டர் இருக்காங்க சார், சில பேரை பார்த்தா தான் சனி பகவானுக்கு அப்படி ஏதாவது பண்ணுன்னே தோணும். அதை சொல்லுவாங்கல்ல, நம்ம ஃபேஸ் கட் சார், அந்த மாதிரி நம்ம சிம்மராசிக்காரர்கள்னு சனிக்கு தெரிஞ்சால் போதும், அது எப்படியாவது நம்மளை சித்திரவதை பண்ணி நம்மளை டென்ஷன் பண்ணி டார்ச்சர் பண்ணி அவனோட பழி தீர்த்துப்பார். ஏன்னா சனிக்கு சூரியனை பிடிக்காதான், அதனால சிம்மராசியில் பிறந்த யாரையும் சனிக்கு பிடிக்காதான். இந்த ஆளுக்கு சூரியனை பிடிக்காதுங்கிறதுக்காக நம்மளை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுறான். அப்போது எட்டாம் இடத்துல சில பேர் இருப்பாங்க சார், இந்த மாதிரி தான். நம்ம பாஸ், இம்மீடியட் பாஸ் இருக்கார்ல, அவருக்கு மேலே இருக்கிற பாஸை பிடிக்காது. என்ன இந்த ஆளுக்கு பிடிக்காதுன்னா அது அவர் ப்ராப்ளம். ஆனால் நம்ம ஏதாவது மாடியில் இறங்கும் போது ஏறும்போது ஏற்ற மாதிரி பெரிய பாஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சார் குட் மார்னிங் சார் அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன காயம், எப்படி இருக்கீங்க, அப்புறம் வீடு வாங்கிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறாரு, ஆமாம் சார், ரைட் சார் அப்படின்ட்டு வரீங்க. இதை தூரத்துலேருந்து நம்ம இம்மீடியட் பாஸ் பார்த்துடுவார். பார்த்துட்டு என்ன அவனோட பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பேசுறீங்க, அவங்க கூட பேசக்கூடாதுன்னு உங்களை சொல்லியிருக்கேனா இல்லையா சார், அவர் பாஸ் சார், என்னன்னு கேட்டால் என்னன்னு கூட சொல்லாமல் இருந்தால் தப்பாக எடுத்துக்க மாட்டாரா சார்? ஓஹோ, அப்போ நீ என்ன பண்ணுற, இன்னைக்கு ஈவினிங் ஸ்டே பேக் பண்ணி இந்த 4 ரிப்போர்ட்டையும் முடிச்சுட்டு அவர் நமக்கு தண்டனை கொடுக்குறாரு. இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன், சும்மா இதுதான் சார் சனி. அஷ்டம சனிங்கிறது என்ன அப்படின்னா, எதை யார் பார்க்கக்கூடாதோ கரெக்டாக அவன்கிட்டே கொண்டு போய் மாட்டி விடுவார். என்ன இந்த பெரிய பாஸு லஞ்சில் கிஞ்சில் பார்த்துருக்க கூடாதா, நம்மளும் 4 வாரத்தை நல்லா பேசியிருப்போம். என்ன எப்படி இருக்கீங்க, கம்ஃபர்ட்டாக இருக்கீங்களா? எங்கள் சார் கம்ஃபர்ட்டாக இருக்கேன், நீங்கள் போய் இந்த ஆள்கிட்ட என்ன மாட்டி விட்டு வந்துட்டீங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் ஏதோ ஒன்று சொன்னால் அந்த ஆள் டிபார்ட்மெண்ட்டாக சேஞ்ச் பண்ணுவார்.
பாடி படிக்கட்டில் ஏற்ற மாதிரி பார்த்தா மாட்டிக்கணும். அதான் அஷ்டம சனிங்கிறது என்ன அப்படின்னா, சம்பந்தம் இல்லாமல் டென்ஷன் பண்ணுறது. இதெல்லாம் இருந்ததுங்க உங்களுக்கு. அந்த சனி வக்கரமாகி உங்களுக்கு இதுக்கு லீவ் விட்டுருந்தார், கொஞ்ச நாளாக ஜாலியாக இருந்தீங்க. இப்போ திரும்ப பழையபடி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு அஷ்டம சனியாக ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஆக திரும்ப எனக்கு கட்டங்கட்டிட்டாருன்னு சொல்ல வரீங்களா ராம்ஜி? ஆமாம், கண்டிப்பாக. அப்போ இப்போலேருந்து இன்னும் 2.5 வருஷத்துக்கு, ஆமாம் இன்னும் 2 வருஷத்துக்கு இவர் என்ன பண்ணுவார், இதே மாதிரி வந்தது போனது தொட்டது எல்லாத்தையும் இஷ்யூ பண்ணிகிட்டே இருப்பார். இவருக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ, இந்த மாரி படத்தில் தனுஷ் பார்த்துருக்கீங்களா? தனுஷும் ரோபோ சங்கரும் சேர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொருத்தரையும் வம்பிழுப்பாங்க. அது பேர் எந்த மாதிரி அந்த மாதிரி அப்படிம்பாங்க. சனிக்கிழமையானா கூப்பிட்டு வந்து டான்ஸ் ஆட விடுவாங்க, சனிக்கிழமையானா பாட்டு பாட சொல்லுவாங்க. சார் ஏரியாவே அவன் பார்த்தீங்கன்னா அவன் பேர் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் சும்மாவே கூப்பிட்டு வந்து டார்ச்சர் பண்ணுவார். என்ன ஆனதாச்சு போனது போச்சு, ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு. ஓ மரியாதை கிட்ட போயிடும், நானே வாடகை இல்லாமல் உட்காந்துருக்கேன். நம்ம இதெல்லாம் உண்மை, நான் சொல்கிறதெல்லாம் மனதுலேருந்து சொல்கிறேன். 8ஆம் இடத்து சனி பகவான் உங்களை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா சனியினுடைய டார்ச்சர்ஸ் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் சார். அஷ்டம சனி என்பது 6 7 கூடியவர் 8ஆம் இடத்தில் மறைகிறார். 6 கூடியவர் மறைகிறதுனால சந்தோஷப்படுக்குங்க, உடம்பு சரியாக போயிடும். ஆனால் 7 கூடியவர் மறைஞ்சா ஒய்ஃப்னாலேயே பிரச்சனை வரும். என்ன, உலகத்தில் சில பேரை பகைச்சிக்கவே கூடாது, நல்ல நண்பன் பகைச்சிக்கவே கூடாது. உலகத்தில் சில கேரக்டருங்களை பகைச்சிக்கிட்டா நிம்மதியாக போயிடும். ஏன்னா நமக்குன்னு அழுவுறதுக்கு இருக்கிற ஒரே ஜீவன் அவன் ஒருத்தன் தான். நமக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும், டே எனக்கு இது நடந்துருச்சு, ஏன்னா அங்கே போகிறேன் அங்கே போகிறேன், ஏதோ ஒன்று நீங்கள் எவன்டையாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷன் ஒரு மனுஷன்ட்ட ஷேர் பண்ணுவான்ல, அவனை பகைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தனிமை வந்துடும். யார்கிட்ட பேசுறதுனே தெரியாமல் ஒரு மாதிரி ஆகிடும். அதே மாதிரி நம்ம ஒய்ஃபு எவ்வளோ சண்டை போட்டாலும் சரி, சண்டை போடலன்னு நம்ம எதாக இருந்தாலும் அவள்கிட்ட தான் அப்டேட் பண்ணுவோம். அவன் தான் இருக்கிற ஒரே நிம்மதி. அவகிட்டையும் சண்டையை போட்டுவிட்டு அவள் நம்மக்கிட்ட பேசுகிறத நிறுத்திட்டான்னு வச்சுங்களேன், பெரிய டார்ச்சரே அதுதான். உங்களால் அந்த மென்டல் பீஸ்ஃபுல்னஸ் இல்லாததுனால நிறைய பேர் வாழ்க்கை டிஸ்ட்ராக்ட் ஆகிறது அதனால தான். 7 8 கூடையவர் வக்கரமாகும் பொழுது, ஏன்னா 6 7 கூடையவர் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகுதுன்னா, மனைவி ஏதாவது ஒரு வேதனையை கொடுக்குறாங்க, அந்த மனைவியினால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம். ஸோ அந்த டார்கெட்ஸு ஏதாவது ஒரு நமக்குன்னு ஒரு இலக்கு கொடுப்பாங்க, அந்த இலக்கை அடைய முடியலங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாம். சில பேர் 7ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஃபாரின் போகிற சான்சஸ்ஸு, அதுவும் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது தயவு செஞ்சு ஃபாரின் போகாதீங்க. சிம்மராசிக்காரர்கள் ஏதாவது ஃபாரின் போகணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா மெரிட்டில் போங்க. உங்களுடைய அறிவை கொண்டு ஜெயிச்சு அறிவால் மார்க்கை அடைந்து அந்த மார்க்குக்கு அப்புறம் போங்க. தயவு செஞ்சு நீங்கள் பணத்தை கொடுத்து கன்சல்டேஷன்காரனுக்கு வந்து காசு கொடுத்து போகலான் இருக்கேன், எங்களை கூப்பிட்டு போகிறாங்க ஏஜென்ட்டுங்க, அவங்க ஏஜென்ட்டுங்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்க போகிறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா பணத்தை தூக்கிட்டு ஓடிடுவாங்க. அதான் நடக்கும், வேறு ஒன்றும் நடக்காது. இது மட்டும்தான் நடக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் பணமெல்லாம் கொடுக்காம மெரிட்டில் கிடைச்சா மட்டும் போகணும். சில பேருக்கு 7ஆம் இடம் என்பதுன்னா பார்ட்னர்ஷிப்பு. ஸோ இப்போ பார்ட்னர் நம்பி நம்ம பேங்க்லேயே ஒரு 15 லட்சம் தான் இருக்குது. நம்ம பார்ட்னர் சொல்கிறாரு, பார்ட்னர் நமக்கு வந்து அவசரத்துக்கு இந்த பணத்தை நான் எடுத்துக்கிறேன், ஒரு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு ஒரு 4 நாளில் தரேன், அது வரைக்கும் நீங்கள் இருக்கிற காசு வச்சு கம்பெனி ரன் பண்ணுங்கள். சரி ஓகே, நம்ம பார்ட்னர் தந்துடுவாருங்கிற நம்பிக்கையில் நீங்களும் செக்கில் கையெழுத்து போடுங்க. 2 பேரும் கையெழுத்து போட்டால் தான் காசு எடுக்க முடியும். கடைசியாக பார்த்தா பார்ட்னர் தரவே இல்லை. இந்த ஆள் தராதனால கம்பெனி நின்று போச்சு, கடை ஓடலை, எல்லாமே நின்று போச்சு. சில பார்ட்னர்கள் இப்படி தான் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் அவங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவினால் கம்பெனியுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். இப்போ சிம்மராசிக்காரர்கள் இருக்க பெரிய டென்ஷனே என்ன அப்படின்னா, இந்த அஷ்டம சனியை பார்த்து பார்த்து பயப்படுவாங்க சிம்மராசிக்காரர்கள். சார் எனக்கு அஷ்டம சனி வந்துருச்சு சார், எனக்கு அஷ்டம சனி வந்துருச்சு சார், நான் இப்போ என்ன சார் செய்கிறது? இதெல்லாம் தான் இந்த அஷ்டம சனிங்கிறது உங்களை சும்மா விடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு சின்ன பொய் கூட சொல்லாதீங்க. சனிக்கு பிடிக்காதது என்னென்னா பொய் சொல்கிறது. ஒரு சின்ன பொய் கூட சொல்லாதீங்க. நீங்கள் உண்மையை உண்மையாக சொல்லுங்கள். என்ன நாளைக்கு வரலையா நீங்கள்? இல்லை சார் நான் லீவு சார், என் குழந்தை இன்றைக்கி நாளைக்கு மெரினா பீச்சுக்கு கூப்பிட்டு போகணும்னு சொன்னிச்சு சார், அதனால் நாங்கள் 2 பேரும் பீச்சுக்கு போகிறோம் சார், காலிலேருந்து சாயந்தரம் ஆகிடும் சார் நாங்கள் விளாண்டு முடிச்சுட்டு வர்றதுக்கு, அதனால் நான் வரல சார்னு உண்மையை உண்மையாக சொல்லிட்டீங்கன்னா, உங்கள் பாஸ் யாராவது போட்டு கொடுத்தாங்கன்னா கூட, என்ன நம்ம காயமை பீச்சில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் கூட அவன் தான் சொல்லிட்டு போயிருக்கானேன்னு நினைப்பாங்க. ஒரு சின்ன பொய் என்ன பண்ணுது, உங்களுடைய கேரியரே ஸ்பாயில் பண்ணிடும். அப்போ இந்த மாதிரி எத்தனை பொய் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வரும். ஸோ அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது பொய்யே சொல்லக்கூடாது, உண்மையை உண்மையாக சொல்லுங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம், 7 கூடவன் 8இல் மறையும் பொழுது அந்த விவாகஸ்தானம் அதை என்பது திருமணம் தடைபடுகிறது, மனைவியோட பேச்சுவார்த்தையில் ப்ராப்ளம்லாம் வருது, ஏதாவது ஒரு சண்டை வந்துடுது. இது எல்லாத்தையும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ அந்த 7 கூடியவர் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது குடும்ப உறவுகளில் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பு. அஷ்டம சனி கண்டு பயப்பட வேண்டாம். அஷ்டம சனியிலும் தப்பிக்க ஒரே வழி அன்னதானம் செய்யுங்கள். குச்சனூரோ அல்லது பொழிச்சலூரோ அல்லது இங்கே திருநள்ளாரோ எங்கேயோ போயிட்டு அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவானை வணங்குங்கள், சனியை வேண்டுங்கள். சனியை வேண்டுனா எல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி எள்ளு சாதம் இருந்தால் அதை வந்து ஏழைகளுக்கு கொடுங்க. அதே மாதிரி கால பைரவரை வணங்குங்கள். கால பைரவர் தான் சனீஸ்வரனுடைய குருநாதர். அதனால் கால பைரவரை வணங்குனீங்கன்னா இந்த சனீஸ்வரனுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பு. ஸோ கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.